தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. கடந்த 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் எங்களுடைய கூட்டு மக்களோட ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோட நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது.